நமச்சிவாய வாழ்க. ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வாறு பலன்கள் இருக்கிறது இந்த மாதத்தில் என்பதை பற்றி பார்க்கலாம். ரிஷபராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் மிதுன வீட்டிலே சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணக்கம் சுற்று காணப்படுவது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ரிஷபராசி என்று சொன்னாலே இன்பங்கள் நிறைந்தது, போகங்கள் நிறைந்தது, எதையும் அனுபவிக்க வேண்டிய எண்ணத்தை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ருசி பிரியர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுடைய எண்ணங்கள் மிகவும் அற்புதமான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. புதுமை விரும்பிகளாகவும் இருப்பார்கள். ஒரு இடத்தில் பொது இடத்தில் இருக்கும்போது தனித்தன்மை வாய்ந்தவர்களாக இவர்கள் காணப்படுவார்கள். இந்த மாதத்தில் தொழில்நிலையின் அமைப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ரிஷபராசிக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு கும்ப வீடாக வருகிறது. அந்த வீட்டிலே ராகு பகவான் இடம்பெற்று காணப்படுகிறார். அந்த வீட்டை குரு பகவான் பார்வை பெறுகிறார். அந்த வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிலே இருக்கிறார். அதற்கு விரயஸ்தானமாகவும் வருகிறது. திரிகோண அமைப்பு என்று பார்க்கும் பொழுது குரு பகவான் சுக்கிர பகவான் இணைவு மிகவும் அற்புதமான நிலையாக காணப்படுகிறது. இப்படியெல்லாம் காணப்படுகின்ற ஒரு அமைப்பு எவ்வாறு பலன்கள் தருகின்றன அப்படி என்று பார்க்கும் பொழுது மிகவும் அற்புதமான அமைப்பாக இருக்கிறது. தொழில் வளர்ச்சி கூடுகிறது. இங்கு ராகு பகவான் இருக்கின்ற அமைப்பின் அடிப்படையில் பார்த்தால் மிகவும் அற்புதமான மிக பிரமாண்ட நிலை ஏற்படுத்தக்கூடிய தொழில் வகையை பெரிதுபடுத்தக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. திரிகோண அமைப்பு என்று வரும் பொழுது குரு பகவான் சுக்கிர பகவான் இணைவு மிகவும் அற்புதமான நிலையாக காட்டப்படுகிறது. குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் மிகவும் அற்புதமாக அமைப்பாக ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது அடிப்படையில் மிகவும் அற்புதமான அமைப்பு என்று வருகிறது. தொழில் தொழில் வகையில் முதலீடு அதிகரிக்கக்கூடிய அமைப்பாகும். ஆர்டர்கள் அதிக பெறக்கூடிய நிலையை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆர்டர் ஆர்டர் போன்றவை வெளி மாநிலம், வெளி நிறத்தவர் அல்ல வெளி மொழி கொண்டவர்களின் அடிப்படையில் இவர்களுக்கு அதிக லாபத்தையும் ஆதாயத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கன கனரக தொழிலாக இருந்தாலும், சிறிய வகை தொழிலாக இருந்தாலும், குடிசை வகை தொழிலாக இருந்தாலும், எந்த வகை தொழிலாக இருந்தாலும் மிகவும் அற்புதமான நிலை பெருகக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வேலை என்று வருகின்றோம். இந்த ரிஷபராசிக்கு வேலை என்று வரும் பொழுது வீடு ஆறாம் வீட்டை குறிக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடியது துலாம் வீடு. அந்த வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான். வீட்டிற்கு அது அந்த வீட்டிற்கு ஐந்தாம் ஒன்பதாம் வீட்டிலும் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலும் குரு பகவானுடைய இணக்கம் பெற்று காணப்படுவது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த ராசிக்கு இரண்டாம் வீடு என்று வரும் பொழுது இரண்டாம் வீடு என்பது வருமானத்தை குறிக்கக்கூடிய வீடு. மிகவும் வருமானம் மிக அந்த வேலையின் அடிப்படையில் வருமானம் பெருகக்கூடிய நிலையை காட்டுகிறது. அது காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் வீட வருவதால் அலைச்சல் திருச்சலின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பாகவும் இருந்தாலும் நன்மையை பெருகக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது.
குரு உடன் இணையும் பொழுது இந்த மாதத்தில் அதாவது பண வரவு கூடக்கூடிய நிலையாகும். அந்த குரு பகவானுடைய அடிப்படையில் அதாவது சம்பளங்கள் கூடக்கூடிய நிலையும் உயர் பதவி பெறக்கூடிய நிலையும், ஒரு சிலருக்கு திரிகோணத்தில் ராகு பகவான் இருப்பது கமிஷன் சார்ந்தவர்களுக்கு மிகவும் அற்புதமான நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த மாதத்தில் கூ பொருளாதாரம் கூடக்கூடிய நிலையை காட்டுகிறது. இரண்டாம் வீடு என்று வருகின்றோம். குடும்பம், வாக்கு, தனம் போன்ற அமைப்பை சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் வீடு என்று வரும் பொழுது ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி மிதுன வீடாக வருகிறது. மிதுன வீட்டிலே ராசியினுடைய அதிபதியாகவும் குரு பகவானும் இணைக்கும் இணக்கம் பெற்று காணப்படுவது மிகவும் அற்புதமான நிலையை காட்டுகிறது. இவற்றின் அடிப்படையில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வருமானம் அதிகரிக்கக்கூடிய நிலையாகவும், அது குரு பகவான் கூடியிருக்கின்ற நிலையை பார்த்தால் மங்கள காரியங்கள் கூடக்கூடிய நிலையாகவும் இருக்கிறது. சுக்கிர பகவான் இணையை பெற்று காணப்படும் பொழுது சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெற்றிருப்பது அந்த வீட்டில் புதுமண தம்பதிகளாக இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிலையை பெறக்கூடிய நிலையாக இருக்கிறது. குடும்ப நபர்களுக்கு அங்கே குரு பகவான் கூறப்பட்டிருப்பதனால் குரு என்றால் நகையை குறிக்கக்கூடிய இடம். இந்த மாதத்தில் அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் பொருளாதாரம் அதாவது நகை வாங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துகிறது. மங்களக்காரிகளாக இருந்தாலும் சரி மற்றும் குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை கூட்டி அதாவது நகை வாங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துகிறது. வாங்கும் அதாவது வாக்கு என்று வரும் பொழுது வாக்கு அதாவது கொடுக்கப்பட்ட வாக்கை நிறைவேற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. குடும்ப நபர்களுடைய ஒற்றுமை கூட்டி காணப்படுகிறது. மூன்றாம் இடம் என்று வரும்பொழுது மூன்றாம் இடத்திலே புது பகவானும் சூரிய பகவானும் இடம்பெற்றும் காணப்படுகிறார்கள். அவர்கள் முயற்சி விடாமுயற்சியின் அடிப்படையில் வெற்றியை பெறக்கூடிய நிலையை காட்டுகிறது. நாலா வீடு என்று வருகின்றோம். நாலா வீடு என்று சொன்னால் முதலீடு, தாய்ஸ்தானம் மற்றும் வித்தைஸ்தானம், வண்டி வாகன சேர்க்கை போன்ற குறிக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. தாயாருடைய நிலையின் அடிப்படையில் அங்கு கேது பகவான் இருப்பது தாயாருக்கு பீடை ஏற்படுத்தக்கூடிய நிலையை காட்டுகிறது. முதலீடு என்று வரும்பொழுது முதலீடு சற்று கவனமாக போ போடுவது மிகவும் நல்லது. ஏனெனில் நாலாம் வீட்டில் கேது பகவான் இருப்பது தடையை காட்டுகிறது. ஒரு ஒரு சிலர் சொத்து வாங்கும் பொழுது அந்த சொத்திலே வில்லங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையை காட்டுகிறது. ஆகையால் ஒரு கற்று சற்று கவனமாக இருப்பது நன்று. வண்டி வாகன சேர்க்கையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் கேது பகவான் மிகவும் அற்புதமான நிலையாக காட்டுகிறது. வாங்கக்கூடிய நிலையை பெறுவார்கள். ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் இடம்பெற்று காணப்படுகிறார். அங்கு செவ்வாய் பகவானை சனி பகவான் பார்வை செலுத்துகிறார். அந்த வீட்டை அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் அந்த வீட்டுக்கு பதினோராம் வீட்டிற்கு ராசிக்கு மூன்றாம் வீட்டிலே இடம்பெறுவதும் சூரிய பகவான் இணக்கம் பெற்று காணப்படுவதும் மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புதுமண தம்பதிகளாக இருந்தால் குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய நிலையாகவும் இருக்கிறது. சனி பகவான் பார்வையின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலர் குலதெய்வத்தை சென்று அடையக்கூடிய நிலையாகவும் அவற்றில் யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. மிகவும் அற்புதமான அமைப்பாக காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு கௌரவத்தில் பிரச்சனை ஏற்படுத்தப்படும் கூடும். சற்று கவனமாக இருப்பது நன்று. ஆறாம் வீடு என்று வரும்பொழுது கடன், நோய், வழக்கு என்று பார்க்கப்படுகிறது. ஆறாம் வீட்டிலே எந்த விதமான கிரகங்கள் பார்வையும் இல்லை. ஆனால் ஆறாம் வீட்டிற்கு திரிகோணத்திலே பார்க்கப்படும் பொழுது சுக்கிர பகவானும் குரு குரு பகவானும் இருக்கிறார்கள். அந்த ஆறாம் வீட்டு அதிபதி அங்கு சுக்கிர பகவான் இருப்பது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. சரி, இவற்றை இப்படி இருந்தாலும் கடன் ஏற்படுகிறதா? கடன் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏனென்றால் மங்கள காரியத்துக்கு கடனை வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அது வாங்கி நன்மையான கடனாக பார்க்கப்படுகிறது. அது வளர்ச்சி கொடுக்கிறதா? ஒரு சிலருக்கு தொழில் போன்றவற்றில் கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அது பார்த்தாலும் அவற்றின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு நன்மையான கடனாகவே ஏற்படும். நோய் என்று வரும்பொழுது ஒரு சிலருக்கு கண் போன்ற இடத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும். கவனத்தை செலுத்துவது மிகவும் நல்லது. வழக்கு என்று வரும்பொழுது மிகவும் ஒரு மிக பெரும் பாதிப்பை கொடுப்பதில்லை. வந்தாலும் ஒரு சிலருக்கு வெற்றியை கறக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு. ஏழாம் வீடு என்பது ராசிக்கு ஏழாம் வீடு விருச்சக வீடாக வருகிறது. அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் மிகவும் அற்புதமான நிலையில் இருக்கிறார். அந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே புதன் வீட்டிலே இருக்கும் பொழுது இவருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்க பார்க்கப்பட்டால் மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளாக இருந்தால் ஒற்றுமை கூட்டக்கூடிய நிலையாகவும், ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு புது திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு என்று வரும்பொழுது கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கூடுகிறது. நண்பர் இடமாகவும் அது வருகிறது. நண்பர் வீட்டிலே அது செவ்வாய் பகவான் புதன் வீட்டிலே இருப்பது நண்பர்களுக்கு ஒரு ஆதாய நிலையை கொடுக்கக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் தலைவர்களாக இருந்தால் மிகவும் அற்புதமான நிலையை காட்டுகிறது. மிகவும் அற்புதமான நிலையாக உள்ளது. அது சனி பகவான் பார்வை பெறுவது மிகவும் ஒரு ஆபத்தான நிலைதான். ஒரு சிலருக்கு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. அரசியல் வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் சற்று கவனமாக இருப்பது நன்று. எட்டாம் வீடு என்று வரும்போது ஆயுளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கூட்டி ஆயுளை பெருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு நன்மையை கொடுக்கிறது. அங்கே குரு பகவான் பார்வை எட்டாம் இடத்தை பார்ப்பதாலும் சுக்கிர பகவானுடைய பார்வை மிகவும் அற்புதமான நிலையாக இருப்பதனால் ஆயுளுக்கு பங்கமில்லாத நிலையாகவும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டத்தை கூட்டிக் கொடுக்கக்கூடிய நிலையாகவும் இருக்கிறது. ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதாவது கோவில் வழிபாடு, யாத்திரைகள், கோவில் கட்டுதல், புண்ணிய காரியங்களை செய்தல், யாத்திரை செல்லுதல், தலைவர் பதவி ஏற்றுக்கொள்ளுதல், அந்த ஒரு இடத்தில் தலைமை பதவி வகுக்கக்கூடிய நிலையாக வக வகுக்கக்கூடிய நிலையாகவும், வழிபாடு செய்யக்கூடிய நிலையாகவும், திருவிழா த திரு திருவிழாவில் தலைமை ஏற்கக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. மிகவும் ஒரு அற்புதமான நிலையாக இருக்கிறது.
பதினோராம் வீடு லாபமும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய இடமாக பார்க்கப்படுது. அந்த பதினோராம் வீடு என்று வரும் பொழுது அந்த வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் என்ன தருகிறார் என்று பார்த்தால் அது ராசிக்கு ஏழு ஒன்பதாம் ஒன்பதுக்கு பத்தாம் வீடாக வருவதால் அந்த வீட்டின் அடிப்படையில் க தொழிலிலே வெற்றி, பூர்வ புண்ணியத்திலே வெற்றி, மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பனிரெண்டாம் வீடு என்று போது விரயஸ்தானமாக வருகிறது. விரயம் எவ்வாறு வருகிறது என்று பார்க்கப்பட்டால் அங்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்படும் பொழுது ஒரு சிலருக்கு நோயின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படும். சற்று கவனமாக இருப்பது நன்று. நம சிவாய வாழ்க.